இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 9 முதல் 14 முடிய. அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகி என் மீது இறங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயருடைய ஜெபத்தையும் வரி தண்டுவோருடைய ஜெபத்தையும் குறிப்பிட்டு இந்த இரண்டு நபர்களின் ஜெபங்களிலே வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராக இருந்தார். அவருடைய ஜெபமும் அவருடைய அந்த தாழ்ச்சியும் கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது என்று சொல்லுகிறார். யார் இந்த பரிசேயர்? கடவுளுடைய சட்டத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய நபர்.
ஆண்டவர் மோயிசன் வழியாக இந்த உலகத்திற்கு 10 கட்டளைகளை கொடுக்கிறார். பிற்காலத்திலே இந்த கட்டளைகள் எல்லாம் விளக்கம் அளிக்கப்பட்டு அதிகப்படுத்தப்பட்டு சொல்லப்படுகிறது. அந்த சட்ட திட்டங்களை விளக்கி சொல்லுவதற்கும் எடுத்து சொல்வதற்கும் பணியாளர்களாக இருந்தவர்கள் இந்த பரிசேயர்கள். எனவே ஆண்டவருடைய சட்டத்தை அறிந்திருக்கக்கூடிய இவர்களெல்லாம் அந்த யூத சமூகத்திலே மதிப்பு மிக்கவர்களாய் இருக்கிறார்கள். இன்னுமாக வரி தண்டுபவர்கள் யாரென்றால், ரோமை அரசாங்கத்திற்கு யூத மக்களிடமிருந்து வரியை வசூலித்து கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் தங்களுடைய சொந்த மக்களிடத்திலே ரோமை அரசாங்கத்தின் ஆட்களாக வேலை செய்கிறார்கள். அதிகப்படியான வரியை வசூலித்து ரோமை அரசாங்கத்திற்கு கொடுப்பதனால் மக்கள் இவர்களை பாவிகள் என்று ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இந்த வரி வசூலிக்கக்கூடிய நபர்களை மற்ற நபர்கள் உறவோடு பார்ப்பது கிடையாது. சக்கேயு ஒரு வரி தண்டுபவராக இருந்தார். இயேசுவை எப்படியாவது காண வேண்டும் என்று சொல்லி மரத்தில் ஏறி நின்று இயேசுவை கண்டார். ஆண்டவர் இயேசுவும் சக்கேயுடைய வீட்டிற்கு சென்று உணவருந்தி அங்கே தங்குகிறார். அதுவரை பாவி என்று எல்லோரும் ஒதுக்கி வைத்திருந்த அந்த சக்கேயு மனமாற்றம் அடைகிறார். அன்று அந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாகிறது. இதுதான் ஒரு வரி தண்டுபவருக்குரிய ஒரு நிலை. இப்படி யூத சமூகத்திலே வரி தண்டுபவர்கள் பாவிகளாகவும் பரிசேயர்கள் ஆண்டவருடைய ஊழியர்களாகவும் பார்க்கப்பட்ட நிலையிலே இந்த பரிசேயர் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிற பொழுது ஒரு தாழ்ச்சி இல்லாமல் பிறரை தீர்ப்பிடக்கூடியவராக, தன்னை மட்டுமே முக்கியமான நபராக கருதக்கூடியவராய் இருக்கிறார். நான் மற்றவர்களைப் போல இல்லை என்று மற்றவர்களை குறை சொல்லி ஜெபிக்கிறார். ஆனால் எல்லோராலும் பாவி என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரி தண்டுபவரோ தன்னை தாழ்ச்சியோடு ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கிறார். தன்னுடைய நிலையை உணர்ந்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கும் விவிலியம் தெரிகிறது. நான் தினமும் கோவிலுக்கு செல்கிறேன், நான் இந்த ஆலயத்திலே இந்த பங்கிலே முக்கியமான பொறுப்புகளிலே இருக்கிறேன், எத்தனையோ திரு அருள் சாதனங்களை பெற்றிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு நாம் தாழ்ச்சி இல்லாதவர்களாய் பல நேரங்களிலே இருந்து விடுகிறோம். நான் நோன்பு இருக்கிறேன், ஜெபிக்கிறேன், நான் விவிலியத்தை வாசிக்கிறேன், ஜெபமாலை சொல்லுகிறேன், எனவே என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நான் தான் இந்த ஊரிலே இந்த பங்கிலே பெரியவர் என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் ஆண்டவருடைய பார்வை எப்படி இருக்கிறது? நாம் தாழ்ச்சியோடு இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை கருணை கண்ணோடு நோக்குகிறார். தாழ்நிலையில் இருப்பவரை ஆண்டவர் உயர்த்துவார். இதோ ஆண்டவருடைய அடிமை என்று அன்னை மரியாள் தன்னை ஆண்டவருக்கு அடிமையாய் ஒப்பு கொடுக்கிறார். அந்த அன்னை மரியாள் ஆண்டவரின் தாய் என்னும் அருளை ஆசீர்வாதத்தை பெறுகிறார். என் அன்பிற்குரியவர்களே, தாழ்ச்சியாக இருப்பது என்று சொன்னால் நீதிக்கு குரல் கொடுக்காமல், தவறை சுட்டி காண்பிக்காமல், கண்டும் காணாமலும் இருப்பது அல்ல. அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலும் இதை பார்க்கிறோம். வலியோரை அரியணையிலிருந்து ஆண்டவர் தூக்கி எறிவார் என்று அரசிற்கு ஒரு சாட்டையடி கொடுக்கும் விதமாக பேசுகிறார். ஒரு புரட்சியாளராக அன்னை மரியாள் அங்கே பாடுகிறார். தாழ்நிலையில் இருப்போரை ஆண்டவர் உயர்த்துவார் என்று ஏழை எளிய பிள்ளைகளின் சார்பாக நிற்கிறார். எனவே தாழ்ச்சியோடு இருப்பது என்பது கண்டுகொள்ளாமல் இருப்பதல்ல, மாறாக ஒரு இறைவாக்கினரை போல துணிவாக செயல்படுவது. இதோ அந்த தவ காலத்தில் நாம் பல்வேறு பக்தி முயற்சிகளிலே ஈடுபடுகிறோம். நம்மையே நாம் தாழ்த்தி கொள்கிறோம். ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே எனக்கு தாழ்ச்சியை கொடும், பிறரை குறை பேசாத, பிறரை இகழ்ந்து பார்க்காத, பிறரை ஏளனமாக நினைக்காத நல்ல மனதை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அத்தகைய ஒரு மனமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்துவோம். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் பெரியவர். இதோ இந்த நிலையிலே நாம் உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய அருளால் ஆசீர்வாதத்தினால்தான் என்று எந்த ஒரு நபர் நினைக்கிறாரோ அவருடைய மனதிலே ஒரு நிறைவு இருக்கும். அவருடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். எனவே அத்தகைய ஒரு மன நிறைவை கேட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து நம்முடைய ஜெபத்திலே நன்றி சொல்லுவோம். தாழ்ச்சியோடு இருப்போம். நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை தாழ்ச்சி நிறைந்தவர்களாய் வளர்த்தெடுப்போம். ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம் தலைக்கணம், தற்பெருமை. சாத்தானுடைய தோற்றமும் அப்படிதான் இருக்கிறது. பேராசை கொண்டு தற்பெருமையோடு இருக்கக்கூடிய லூசிஃபர் தான் பிற்காலத்தில் சாத்தானாக மாறுகிறான். எனவே தலைக்கணங்களை எல்லாம் விட்டுவிட்டு தாழ்ச்சியோடு இருப்போம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடியவர்களையும் இன்னும் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாள் முழுவதுமாய் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து தாரும். இதோ இந்த தேர்வின் காலத்திலே தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும். அவருடைய உழைப்பை ஆசீர்வதியும். அவர்கள் சோர்ந்து போகாதபடியாக மன தைரியத்தை நீர் கொடுப்பீராக. அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாக நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ அந்த நாளிலே இறை வார்த்தைகளை கேட்டது போல நாங்கள் தாழ்ச்சியோடு இருக்கும்படியாய், தாழ்ச்சியோடு உம்மிடத்திலே ஜெபிக்கும்படியான அருளை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. பல நேரங்களிலே நாங்கள் தற்பெருமையோடு இருந்திருக்கிறோம், பிறரை தீர்ப்பிட்டு இருக்கிறோம், பிறரை குறைபேசி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தையினுடைய அர்த்தங்களை புரிந்து வாழ்ந்து உமக்கு சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மருத்துவ செலவிற்கு கூட பணமில்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்களுக்கு சிறந்த சிகிச்சைகள் கிடைக்கும்படியாகும், அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்கள் கிடைக்கும்படியாகவும் செய்வீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் மீண்டு வரும்படியாய் அவருடைய உழைப்பை ஆசீர்வதியும். அவருடைய உழைப்பின் வழியான பொருளாதார நலன்களை அவர்களுக்கு கிடைக்க செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடி போதை பழக்க வழக்கங்கள், கடன் தொல்லைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள் இவற்றிலிருந்து குடும்பங்களை ஆண்டவரே நீரே விடுவித்து அவர்களுக்கு தேவையான மன அமைதியை, மகிழ்ச்சியை, சமாதானத்தை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் செவிசாய்த்தருளும். அன்று ஆபிரகாம் சாராள் குடும்பத்தை ஆசீர்வதித்தது போல, எலிசபெத் சக்கரியா குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.